தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சதாசிவநாதர் ஆலயத்தில் அடியேன். நம்முடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் சதாசிவநாதரை அனைத்து மக்களும் கண்டுகளித்து இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு அகில பாரதமெல்லாம் நம்முடைய திருக்கோயிலை ஒளிபரப்பு செய்து வரக்கூடிய ஜோதி டிவியை சேர்ந்த உரிமையாளர்கள், அவற்றில் பணிபுரியக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் சதாசிவநாதர் அருகடைத்து அந்த குடும்பங்கள் மேல்மேலும் சிறப்போட்டு வாழ்வதற்கும் அந்த ஜோதி டிவியாக இருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஆன்மீகத்தின் மூதியாக எண்ணற்ற நல்ல கருத்துக்களை நம் தலைமுறைக்கு எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொண்டு இறைவனை நாம் அடைவதற்கும் இறைவனை காண்பதற்கும் பல வழிமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மகான்கள், சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் நமக்கு பல வழிமுறைகளை காட்டியிருக்கிறார்கள். இறைவனை அடைதல் என்பது வேறு, இறைவனை காண்பது என்பது வேறாகும். இறைவனை அடைதல் என்பது நாம் ஒரு திருத்தலத்திற்கு சென்று அங்கேயானது நடையானது சாற்றப்பட்ட கருவறையிற்குரிய எம்பெருமானை நாம் காண முடியாத ஒரு சூழல் ஏற்படுமானால் அந்த கோயிலை போய் நாம் அடைந்து விட்டோம், ஆனால் இறைவனை காணவில்லை. இது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடிய விஷயம். இந்த இறைவனை நாம் அடைவதற்கு ஒன்பது வகையான வழிமுறைகளை நம்முடைய மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். இறைவனை நாம் கண்டுகொள்கின்ற சமயத்தில் இறைவனுடைய நேராக நாம் சந்திக்கின்ற ஒரு தருணம் என்பது எல்லோருக்கும் கிடைக்காது. இறைவன் இருக்கிற இடத்தை அடையலாம், ஆனால் இவர் இறைவனை நாம் காண்பது என்பது கருவறையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை நாம் மனத்துக்குள், நாம் உள்ளத்துக்குள் அவரை கொண்டு வந்து காண்பது என்பது மிக ஒரு கடினமான விஷயமாகும்.
அது எல்லாராலும் முடியாது. எம்பெருமான் ஈசனுடைய அருளும் அவருடைய அருகருணையும் இருந்தால் மட்டுமே இறைவனை நாம் காண முடியும். அப்படி இறைவனை கண்டவர்கள் நம்முடைய பூலோகத்திலே ஒரு சில பேர்களுக்கு மட்டும் இறைவன் என்ன பண்ணியிருக்கிறார்? நேரடியாக தன்னுடைய திருமேனியை கண்டு அவர்கள் இன்புற்று அவர்களுக்கு ஆசி வழங்கியதாகவும் நம்முடைய புராணங்கள் நமக்கு இதிகாசங்கள் அழகாக சொல்கின்றன. இதை குறிப்பாக சொல்லும்போது மாணிக்கவாசகர் ஆவார். இப்படி எண்ணற்ற மெய் அடியார்களுக்கு எம்பெருமான் ஈசன் நேரடியாக காட்சி கொடுத்த ஒரு புண்ணிய மதமாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்து மதமாகும். இது சத்தியமான உண்மையுமாகும். அப்படி இறைவனை அடைவதற்கு நாம் தயாராக இருந்தால் மட்டுமே இறைவனை நாம் காண முடியும். அப்ப இறைவனை அடைவதற்கு ஒன்பதான வழிமுறைகள் எப்படி நாம் அடைய வேண்டும் என்பதை அடியேன் அடுத்த பதிவிலே மிக தெல்ல தெளிவாக பதிவு செய்கின்றேன். இறைவனை காண்பதற்கு நம்முடைய திருத்தலத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் இறைவனை நாம் எவ்வாறு உணர வேண்டும், எவ்வாறு இறைவனை நாம் காண வேண்டும் எனக்கூடிய ரொம்ப ஈடுபாடோடு அடியனிடம் வந்து சில விஷயங்களை கேட்பார்கள். அக்காலகட்டங்களிலே இறைவனை காண்பதற்காக வேண்டி, இறைவனை அடைவதற்காக இல்லை, இறைவனை காண வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தியானத்தின் மூலமாகவும் தவத்தின் மூலமாகவும் தர்மத்தின் மூலமாகவும் தானத்தின் மூலமாகவும் கொடையின் மூலமாகவும் அன்னதானத்தின் மூலமாகவும் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தி இறைவனை கண்ணார கண்டவர்கள் பலரில்லை, சிலரே ஆவார்கள். அப்ப இந்த சில பேர்கள் தான் இந்த காரியங்களை செய்திருக்கிறார்கள். அப்படி நாம் திருத்தலத்துக்கு செல்கின்ற சமயத்தில், ஆலயத்துக்கு செல்கின்ற சமயத்தில் இறைவனுக்கு தேவையான பூஜைக்கான பொருள்களையும் அபிஷேகத்துக்கான பொருள்களையும் அலங்காரத்திற்கு தேவையான பொருள்களையும் வாங்கி கொடுத்து, அங்கே நாம் வாங்கி கொடுத்த பொருள்களிலே இறைவனை அபிஷேகம் செய்யும் போது கண்ணார காண்டு மகிழ்ந்தும், நாம் வாங்கி கொடுத்த வஸ்திரத்தை இறைவனுக்கு உடுத்தி அந்த இறைவனுடைய அழகு திருமேனியை கண்டு இன்புற்றும், நாம் வாங்கி கொடுத்த புஷ்பங்களால் அவருக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு அந்த அலங்கார திருமேனியை நாம் கண்ணார கண்டு மகிழ்வதும் ஆனந்தத்தில் ஆனந்தமாகும். அதற்கு மேலதாக நாம் கண் திறந்து பார்க்கின்ற இறைவனை நாம் கண்மூடி இருக்கும்போது நாம் உள்ளத்துக்களை கொண்டு வந்து அவரை நிலைநிறுத்தி காண வேண்டும். அப்படி காண்பதுதான் நம்முடைய இறைவனை வழிபாடு செய்வதற்கும் இறைவனை துதிப்பதற்கும் ஒரு சத்தியமான ஒரு உன்னதமான செயல்பாடுகளாகும். அப்படி இறைவனை காண்பதற்கு பயம் பஞ்சபூதமாக விளங்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் தன்னுடைய வாயு மூலியமாக, அதாவது காற்று, காற்றை அடக்கியவர்கள் காலத்தை வெல்லலாம் என்பார்கள். அப்படி தன்னுடைய மூச்சு காற்றை உள்ளே இழுத்து நிலைநிறுத்தி அதை வெளியிலே இடுகின்ற சமயத்தில் இறைவனை நாம் உணர முடியும், காண முடியும் என்பது அழகாக நம்முடைய திருமூலர் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். அப்ப இருப்பது எட்டெட்டு என்னிலே இருந்து வேறு ஆகுபவன் நெருப்பும் காற்றும் நீரும் மண்ணும் நீலும் இசுவும் ஆகுபவன் கருபுகந்து காலத்தே கரந்த ஜோதி நாதனை குருபுணலில் மூழ்கி குருபுணலில் மூழ்கி குறிவுணர்ந்து கொள்வாரே. அழகாக சொல்லுகிறார் தன்னுடைய பாடல்களே. என்ன அப்படி என்றால், நம்முடைய காற்றை உள்ளே இழுக்கும் போது ரேஷகம் என்று சொல்கின்றோம். அந்த காற்றை நாம் உள்ளே இழுப்பதை பிராணயாமம் என்று சொல்கின்றோம். அந்த காற்றை நாம் உள்ளே இழுக்கின்ற சமயத்தில் ரேகமம் என்றும், நாம் உள்ளே வலிக்கின்ற சமயத்தில் கும்பகம் என்றும், அந்த காற்றை வெளியே விடுவதை பூரகம் என்றும் நம்முடைய திருமூலர் அழகாக சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த மூச்சு காற்றை உள்ளே இழுத்து அறுபத்தி நான்கு செகண்டு என்ன பண்ணியிருக்கணுமா, மூச்சை நிலைநிறுத்த வேண்டும். அதை தான் கும்பகம் என்று சொல்கின்றார். அந்த காற்றானது உள்ளே நிலைநிறுத்துகின்ற சமயத்தில் எம்பெருமான் ஈசனை உணரலாம். அப்படி அந்த மூச்சு காற்றை வெளியிடுவதை பூரகம் என்று சொல்லுகிறார்கள். இப்ப நம்முடைய மனிதனுடைய வாழ்க்கையிலே மனுஷனுடைய வாழ்க்கையை எட்டு எட்டு பாகமாக பிரித்திருப்பார்கள். ஒவ்வொரு எட்டில் அவனுக்கு என்னென்ன நிகழ்வுகளானது நிகழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று. அப்ப எட்டு எட்டு அறுபத்தி நான்கு என்று சொல்லக்கூடிய அந்த அறுபத்தி நாலு என்பதுக்குள் இறைவனுடைய நாமத்தை நாம் அடைய வேண்டும் என்று அழகாக எடுத்துரைக்கின்றார். அந்த அறுபத்தி நான்கு செகண்டுன்னு சொல்லுவோம், நிமிட செகண்டு, அறுபத்தி நான்கு செகண்டு தம்முடைய உள்ளே அந்த காற்றை நிலைநிறுத்தி அந்த பிரணயாமம் செய்கின்ற சமயத்தில் எம்பெருமான் ஈசனை எளிமையாக அடைய முடியும் என்பது நம்முடைய திருமூலருடைய ஆணித்தரமான கருத்தாகும். ஆகினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், இறைவனுக்கு தேவையான அனைத்து வகையான உதவிகளும் செய்வது என்பது பெருமையான விஷயமாகும். அதற்கு மேலாக எம்பெருமானை காண வேணும் என்பதே நம்முடைய பிறப்பினுடைய ரகசியமாகும். அப்படி எம்பெருமானை காண்பதற்கு ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். சத்தியமாக பெரிய வகையான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்விலே நடக்கும். எம்பெருமான் ஈசன் பஞ்ச பூதங்களாக நம் உடலிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் சுவாச காற்றிலே மிகுந்த சக்தி உள்ளவனாகவும் அந்த காற்றிலே வலிமை உள்ளவனாக இருக்கக்கூடிய பகவானை நாம் கண்ணார காண்பதை விட மனதார காண்பது என்பது மிக உன்னதமான செயலாகும். ஆகையினால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் எம்பெருமான் ஈசனையும் அவருடைய அருகுரனையும் சிறப்புற்று வாழ்வதற்கு சதாசிவன் அருகரிக்கட்டும். அடுத்த பதவிகளிலே எம்பெருமான் ஈசனை அடைவதற்கு ஒன்பது வழிமுறை என்பதை அடியேன் தெளிய தெல்ல தெளிவாக பதிவு செய்கின்றேன். ஓம் நமோ நம சிவாய நமகா.